எறா குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் நம்மகிட்ட என்னென்ன காய்கறிகள் இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். வாழைக்காய், உருளைக்கிழங்கு, எறா, கத்திரிக்காய், மாங்காய், நாலு பூண்டு, சின்ன வெங்காயம், எல்லா பொருட்களையும் எடுத்துக்கலாம். எறாவை மஞ்சள் தூள் போட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் தேவையான பொருட்கள். அரைக்க தேவையான பொருட்கள் தேங்காய், தக்காளி பழம், இஞ்சி, சின்ன சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை. இதெல்லாம் நம்ம மிக்சியில் ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம மொத்தமாக அரைச்சி வச்சுக்கலாம். இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி பழம், இது எல்லாத்தையும் இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துருக்கலாம். அரைச்சிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நாங்கள் நாலு ஸ்பூன் போடுறோம். எங்களுக்கு நாலு ஸ்பூன் போதுமான அளவாக இருக்கும். அப்புறம் புளி நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இது புளி உப்பு இருக்குது, ஊற போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். இவ்வளோ தான் இறா குழம்புக்கு தேவையான பொருட்கள். தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு, அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கத்திரிக்காய், ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு காய்கறிகளாக நம்ம போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு, அவரைக்காய், முருங்கைக்காய் ஆயிலில் நம்ம வதக்கிட்டே இருக்கலாம். வாழைக்காய், அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் உள்ளே ஊற்றிடணும். புளி கரைசலையும் உள்ளே ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். நல்லா கொதிக்குது. நல்லா கொதி வந்த உடனே கழுவி வச்ச எறாவை உள்ளே போட்டுக்கலாம். எட்டு நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா காய்கறிகள்லாம் வெந்து நல்லா எறா வந்துட்டு மாங்காவை லேட்டாக போட்டால் சீக்கிரம் வெந்துடும். உப்பு பார்த்துக்கலாம். எண்ணெயிலே வதக்குனால எல்லா காய்கறியும் சீக்கிரம் வெந்துட்டு இப்போ எறா குழம்பு ரெடி ஆயிட்டு. எண்ணெய் லைட்டாக கூடி இருக்கு. கருவேப்பிலை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எறா குழம்பு ரெடி ஆகிட்டு, அவ்வளோதான்.
ஒவ்வொரு காய்கறிகளையும் நம்ம சோறு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு நன்றாக வாழ வாழ்த்துக்கள்.